ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சூர்யா. நான் சென்னையில் ராமாபுரத்துலேருந்து ஒரு வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். நான் ஒரே ஒரு தடவை பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு Access.com store private லிமிடெட்ன்ற ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ப்ரைம் மெம்பராக ஜாயின் பண்ணது மூலமாக இது வரைக்கும் ஒரு 15 லட்சம் இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். நிஜமாவே பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா. அவளை வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்துட்டு எனக்கு கிடைக்கிற டைமில் வீட்டில் இருந்துட்டு ஒரு ஃபோன் மூலமாக நான் வந்து இவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேறு எங்கேயாவது கிடைக்குமானா வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா நான் நிறைய வந்து நானும் சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீ சேல்ஸ் பண்ணுறது, நைட்டி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்றது பண்ணியிருக்கேன். ஆனால் எதுவுமே எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்ததில்ல. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு நான் பியூட்டிஷியனும் கற்றுக்கிட்டு அதையும் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக தான் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் பியூட்டிஷியனா, உங்களுக்கு டைம் பத்துதா அப்படின்னு சொல்லிட்டு. டைமுன்றது நம்ம கொடுக்குறத பொறுத்து தாங்க இருக்குது. ஸோ நம்ம லைஃப் வந்து மாறப்போகுது, இந்த ஒரு பிஸ்னஸ்னால வந்து லைஃப் மாறப்போகுது அப்படின்னாக்கா நம்ம டைம் கொடுக்குறது தப்பே இல்லை இல்லையா? ஸோ அந்த டைமை கொடுத்தது மூலமாக தான் நானும் சம்பாதிச்சு என்னை நம்பி ஜாயின் பண்ண என்னை டீமில் இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் ஜாயின் பண்ண வச்சு அவங்களும் இன்கம் நிறையா ஏர்ன் பண்ண வச்சுருக்கேன். நான் என்னோடய இன்கம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து வீடியோ எடுத்து அதை ப்ரூஃபாக நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா மக்கள் வந்து இங்கே ஆதாரம் இல்லாமல் எதுவுமே நம்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ லாஸ்ட் வீக் என்னோடய இன்கம் பார்த்தீங்கன்னா 44,800 ரூபா. இதை கூட நான் டேரெக்டாக கம்பெனிலேருந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ரூஃபையும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட்டை வச்சு ப்ளஸ் என்னுடைய இதுக்கு முன்னாடி சேவிங்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி ஆக்சஸ்லேருந்து வந்த இன்கம்மை மட்டும் வச்சு ஒரு 70,000க்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஜுவல் வந்து மீட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி என்னுடைய ட்ரீம் லிஸ்ட்டில் வந்து நான் 7 லேக்ஸ் ஜுவல் வந்து மீட்டுட்டு இருக்கிறதா நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையும் ப்ரூஃபாக போட்டிருக்கேன். ஸோ அதில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜுவல்லையும் நான் மீட்டிருக்கேன். ஸோ இதையும் உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக கொடுக்குறேன்.
வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா இன்கம் என்ற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கேள்விப்படுவோமே தவிர்த்து ஆனால் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் இங்கே வந்து எனக்கு வார வாரம் இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்காக நான் ஆக்சஸ் இந்தியாவுக்கும் என்னுடைய அப்ளைனாக இருக்க Prakash brother, CD Pechumuthu sir, VP Balamurugan sir, VP Harish sir, Bhaskar sir, இவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி. அதை தவிர்த்து என்னுடைய டீமில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் thanks பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.